அனைத்துமே அனைதுமே இருக்கு வேற யாருகிட்ட கபிருட்ட போய் ஹைரா கேட்கிறதா ауலியா கிட்ட போய் ஹைரா கேட்கிறதா செல கிட்ட போய் ஹைரா கேக்குறதா? முதலாவது ஹைர் என்ன தெரியுமா? ரிஸ்க். அல்லாஹ்வுக்கு தெரியும். என்ன படைப்பினங்கள் பிணங்கள் பிரச்சனை ரிஸ்க்ல தலைய குலப்புவாங்க. அப்ப அல்லாஹ் குர்ஆனில் துவா சொல்லி தந்துர்கான் இன்னே. ஹஸர் ஈசா আলাইহিসலாம் கிட்ட দোয়া. வர்ஸுக்னா வ انت خير الراசிqin. يا الله

தொழில் இல்ல தொழில் இல்லைன்னு மக்கள்கிட்ட சொல்ல போய் ஒண்ணு நடக்காது மக்கள்கிட்ட சொல்லி ஒண்ணு நடக்காது அல்லாஹ்வுடைய நாடுங்க முதலாவது ரிசக் ரெண்டாவது சகோதரர்களே அல்லாஹ்வுக்கு தெரியும் ரெண்டாவது அம்சம் என்ன நுஸ்ரா உதவி உங்களுக்கு வாழ்க்கையில அல்லாஹ்டைய உதவி தேவையா அல்லாஹ் சொல்றான் வஹுவ خير الناصሪன் அல்லாஹ் யார் தெரியுமா பலில்லாஹு மௌலาคум வஹுவ خير الناصሪன் உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவன் அல்லா மூன்றாவது சகோதரர்களே எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் வாழ்க்கையில் தீர்ப்பு தீர்ப்பு ஒண்ணு எங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்ட உங்க உலகத்தில் உலகத்தில் தீர்ப்பு வழங்குபவர்களில் ஆக சிறந்தவன் யாரு அல்லாஹ் மூன்றாவது முதலாவது ரிசிக் தேவை எங்களுக்கு ரெண்டாவது நுஸ்ரத் தேவை மூன்றாவது எங்களுக்கு ஃபசுல் தேவை தீர்ப்பு தேவை நான்காவது ஹுக்கும் தேவை எங்களுக்கு ஹக்குமண்டா அல்லாஹ் தீர்ப்பு அளிப்பா நல்லா சொல்றேன் ஓஹோ ஹை உல்ஹிமீம் ஹுக்கும் கொடுக்கற தெரியுமா ஹுக்கும் சொல்லுவாங்க ஹுக்கும் கிடைச்சிருக்கேன் அல்லாரு எங்களுக்கு ஒருத்தர் ஏதாவது பேசிட்டார் நாங்க மாறி பேசக்கூடாது அது வீரமா இல்ல உங்களுக்கு எதிராக எழுதிட்டார் நீங்க எழுத தேவையில்லை நீங்க என்ன செய்யணும் தெரியுமா ஹைருல் ஹாக்கி இந்த கையில கொடுத்துட்டா சார் உங்களுக்கு ஏசினா அதுதான் நாங்க சிரிச்சிட்டு போகணும்னு சொல்றது உங்களுக்கு ஏசினா என்ன செஞ்சுட்டு போகணும் சிரிச்சிட்டு போயிட்டு வரணும் ஏ சிரிச்சிட்டு போனீங்கன்னா ஹயருல் ஹாக்கி மீன் அதெல்லாம் உங்களை கிண்டல் பண்றாங்க ஜோக் பண்றாங்க உங்களை அநியாயம் செய்யறாங்க ஒன்றுக்கும் பயப்படாது ஹைருல் ஹாக்கி மீன் பார்ப்பான் இல்லை அவன்கிட்ட கொடுத்துட்டா சார் அவங்க மன்னிப்பு கேட்கலாம் மன்னிப்பு கேட்காம இருக்கலாம் அது பிரச்சனை இல்லை அவங்களோட மனசை பொறுத்தது மன்னிக்கிறது மன்னிக்காது அல்லாஹ் குர்ஆன்ல நாலாவது சொல்றான் ஹைருல் ஹாகிமீன் அந்த அல்லாஹ் தான் ஹைருல் ஃபாசிலீன் அந்த அல்லாஹ் தான் ஐந்தாவது சூழ்ச்சி செய்யணுமா யாருக்காவது நீங்க உங்களும் சூழ்ச்சி செய்யறார் நம்ப வச்சு குளிவற்று அல்லாஹ் சொல்றார் அவள் சூழ்ச்சி செய்றாங்களா சூழ்ச்சி செய்பவர்களில் ஆக சிறந்தவன் அல்லாஹ் நாங்க சூழ்ச்சி நாங்க திட்டம் போடப்படாது ஒரு நாளும் எங்களுக்கு அநியாயம் பண்ணினவங்களுக்கு எதிராக நாங்க திட்டம் போட தேவை இல்லை அவ சூழ்ச்சி செய்வா இதெல்லாம் அல்லா குரானு சொல்லி தந்தது ஹைரு உல்மா கிரீன் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன் அடுத்தது கண்ணியமிக்க சகோதரர்களே இப்பதான் அல்லாஹ் நபிமார்களுக்கு கட்டுக் கட்டுக்கொடுத்த துவாவெல்லாம் சொல்றான்

ஹைருல் ஃப திஹீன் அடுத்த சகோதர்களே எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் மன்னிப்பு ஆக சிறந்த மன்னிப்பாளன் யார் அல்லாத வேற யாரும் இல்லை இதையும் அல்லா துவா அவரை சொல்லித்தாரா மூணாவது வா அந்த வலியுன ஃபுஃபிர்லனா வரஹம் அந்த ஹைருல்ல காஃபிரீன் அல்லாஹ் நீ மன்னிப்பாளர்களில் மிக சிறந்த மன்னிப்பாளன் யால்லா அடுத்தது சகோதரர்களே எங்களுக்கு வாழ்க்கையிலே தேவையானது பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு சூனியர் செஞ்சிருவா அது செஞ்சிருவான் இது செஞ்சிருவார் இதுக்கு அல்லாஹ் சொல்லித் தந்த என்ன தெரியுமா சூரா யூசுஃப்ல அல்லாஹ் ஹைருன் ஹாஃப் இ பா வா ஹோ பாதுகாவலர்களில் அல்லாஹ் மிக சிறந்த பாதுகாவலர் இது ஓதுங்க இதோதுங்க அநியாயத்தை பயந்துட்டீங்க சூழ்ச்சியை பயந்துட்டீங்க சூரா யூசுப் இது நாலாவது துவா ஐந்தாவது சகோதரர்களே எங்களுக்கு தேவையான அடுத்தது தான் வாரிஸ் வாரிசுடா பிள்ளைகள் பிள்ளைகள்ல நல்ல பிள்ளைங்களுக்கு கிடைக்கும் கெட்ட பிள்ளை கிடைச்சிட்டேன்டா வாழ்க்கையில் அது மாதிரி முசீபத் இல்லை என்ன பிள்ளை கிடைக்கணும் நல்ல பிள்ளை கிடைக்கும்

நல்ல யோசிங்க இந்த ஆயத்தில் அவர் குருவான் தந்திரிக்கு அல்ல அதுக்கு தான் குருவான் தந்திரிக்கு கபிரில் போய் அனுபவிக்கிறதுக்கு இல்ல குருவான் தந்திரிக்கு சொர்க்கத்துக்கு மட்டுமல்ல குருவான் தந்த அல்ல துனியாவையும் அனுபவிக்கிறார் ஹைருல் முன்சிலின் சகோதரர்களே அடுத்தது பதினோராவது எங்களுக்கு தேவையான ரஹ்மத் இந்த ரஹ்மத் அல்லா இடத்துல கேட்டோமாக இருந்தா இதுக்கு அல்ல ரெண்டு துவா சொல்லித்தது என் குருவான் ரஹ்மத்தை அல்லா

பன்னெண்டாவது சகோதர்களே ஹசரத் மூசா அலை தன்ட சொந்த ஊர் மிஸ்ரை விட்டுட்டு மதியனுக்கு போறாங்க ஜோர்தான் ஜோர்தானுக்கு போனா மூசா அலை அதுக்கு ஒத்தரும் இல்லை ஒரு மரத்தடியில் நின்று என்ன செய்யறது கூட்டாளியும் இல்லை யாரும் இல்லை சாப்பாடும் இல்லை கரீபாயிட்டாங்க இப்ப மூசா அலை துவா கேட்டாங்க அந்த துவா கபூல் செய்து மாலை ஆகிறதுக்கு இடையில சாப்பாடு மனைவி முழுதையும் அல்லா கொடுத்துட்டா அல்லாஹ் குர்ஆன் இந்த துஆவை சொல்லி தந்திருக்கார் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் கைர தந்தட்ட துஆவை கேட்டு உட்காரல்ல ரெண்டு பெண்கள் வரா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள்மார் தண்ணி கொடுத்தாங்க ஆட்டுக்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு ரெண்டு பெண்கள் ஒரு பெண்ண கல்யாணம் முடிங்கன்னு முடிச்சு கொடுத்தார் அதோட சரி ஜொப்பும் கடிச்சிட்டு கல்யாணமும் ஆயிடு ரிஸ்க்கும் ஆயிடு எவ்வளவு பெரிய துஆ இந்த 12 விடயத்துக்கு பேர் கைர் இந்த பன்னெண்டு விடயத்தையும் அல்லாஹ் தன் பக்கம் இணைத்து இருக்கிறேன் நான் தான் ஹைரு ராஜி ஒரு ரிசிக் தாரோட பொஸ் இல்ல போஸ்ட்மென் கடிதம் கொண்டு வந்ததுக்கு கடிதம் தந்தது போஸ்ட்மேனா அவர் இடை தரகருவார் கடிதம் போட்டு அவர் கணவர் அனுப்பி இருக்கிறார் கடிதம் ஆஹ் கடிதம் அனுப்பி இருக்கிறார் கணவர் போஸ்ட்மேன் கடிதத்தை கொண்டு வந்த அந்த பொஸ் அல்ல எங்களோட ஹையர் நண்பர்கள் அல்ல எங்களோட ஹையர் மனைவி அல்ல எங்களோட ஹையுர் பிள்ளைகள் அல்ல எங்களோட ஹையர் இந்த பன்னெண்டுகளையும் பாருங்க சகோதரர்களே

நீ அல்லாவை நாம குறை சொல்லி வேலை எனக்கு அல்லா ஒன்றும் தாரான இல்லையே கேட்டால் தான் நல்லா தருவோம் கேட்கலையே சகோதரர்கள் கேட்கலையே நாங்கள் கேட்ட யாருக்கிட்ட போய் கெஞ்சின பொஸ்ஸு கிட்ட நாங்க போய் கை நீட்டின யாருக்கிட்ட மகளூ கிடத்துல எங்கட தவறு குறை எல்லாத்தையும் சொன்ன டாக்டர்கிட்ட போய் அல்லா கிட்ட சொல்லலையே அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே கயிற கேளுங்க அல்லா இடத்துல பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க இது மனைவிக்கு படிச்சு கொடுங்க இது செல்வத்தை கொடுக்கறதை விட காசை கொடுக்கறதை விட இந்த கல்வியை கொடுத்துட்டோமேடா எங்களோட பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்க்கையில ஒரு நாளும் தோக்கா பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம் இந்த துவா உங்களு துவாக்களே இந்த ஒன்பதுல எட்டு துவா நபிமார்கள் கேட்டது ஒரே ஒரு துவா முஹமசல்லல்லாஹ் அலை செல்லம் கேட்டது இத ஓதுறது பத்து நிமிடம் கூடிய இப்ப ஜும்மால நான் ஓ தோலை பத்து நிமிஷத்தில ஓது ஒம்போது துவா ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே எங்களுக்கு ஹைர் அல்லாஹ் தருவான் அல்லாஹ் நபி சல்லல்லாஹ் அலைவு செல்லம்மா பாத்து சொல்றான் சொருதோஹால் என்ன ஓஹா അതി കാളിത് സിയൽ സത്യുഹലി മൂടിക്കൊള്ളും ഇരവ് മീത് സത്യമാ

டேங்க்ல தண்ணி இல்ல பத்து டெப்ப போட்டு என்ன செய்யறீங்க இல்ல டெப்ப கூட்டினா சொல்ற தொழில கூட்டினா ரெண்டு கடை மூணு தொழில் நாலு தொழில் உங்களுக்கு ஹைர் கிடைக்காது மேல இல்லையே ஐட்டம் நீ ஹைட்டம் இல்லையே சகோதரிகளே மேல டேங்க்ல தண்ணி இருந்தா தானே கீழ டெப்ல வரும் யாரு எங்களுக்கு ஹை கூட்டாலியா ஹைவ தாறு பொஸ்ஸா ஹைவத்தாறு மனைவியா ஹைவத்தாரு இல்ல இந்த குடோ ஆயத்தில் ஓடி காட்டும் உங்களுக்கு அதுக்குதான் خير الناصرين خير الماكرين خير الفاتحين خير الحافظين خير الحافظة خير الرازقين خير الراحمين اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ودقه وجله ما علمنا منه وما لم نعلم எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே அனைத்து ஹயிர்களையும் அல்லாஹுடன் கேட்போம் எல்லாம் வல்ல அல்லா சுஹான் துன்யா ஆஹ்ராவுடைய ஹயிர்களை எங்களுக்கு நசீபாக்குவானாக அனைத்து வகையான ஹயிர்களின் பங்குதாரிகளாக யா ஹைர் அல்லா யா ஹைர் அல் யா ஹைர் அல் ராஹிமீன் எங்களுக்கு நசீபாக்குவாயாக